muthu, முத்துவோட ஃப்ரெண்டு மனோஜ் இவங்க எல்லாருமே மலேசியா மாமாவை கூப்பிட்டுட்டு ஆறு, குளம், ஏரி, கிராமம் எல்லாம் சுற்றி காட்டிட்டு இருக்காங்க. முத்துவோட ஃப்ரெண்டு மலேசியா மாமாவை பார்த்து முத்துக்கிட்ட கேளு கேளு அப்படின்னு சொல்றாரு. இதை கவனிச்ச மலேசியா மாமா என்ன muthu என்ன கேட்க சொல்றாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு muthu சொல்றாரு, இந்த மலேசியா சிங்கப்பூர்லாம் சரக்கு நல்லா இருக்கு மாமே, அதான் ஃபாரின்ல இருந்து வரவங்கலாம் சரக்கும் சென்ட் பாட்டில் தான் எடுத்துட்டு வருவாங்க, நீங்க எதாவது எடுத்துட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதை கேட்ட மனோஜ் ஷாக் ஆயிட்டு, ஏய் muthu உனக்கு கேட்கறதுக்கு வேற எதுவுமே இல்லையா, இதை தான் கேட்பியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு muthu சத்தம் போடுறாரு. இதை கேட்ட மாமா மனோஜை பார்த்து, மாப்பிள்ள நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, என்னமோ கேட்கறாரு, கேட்க வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை சொன்ன உடனே முத்துவோட ஃப்ரெண்டு, மாமா நீங்க எப்படியும் மனோஜுக்கு வாங்கிட்டு வந்திருப்பீங்களா, அதை இங்க வச்சிருக்கீங்களா வீட்டில் வச்சிருக்கீங்களா, எங்க வச்சிருக்கீங்க சரக்கு பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, muthu நான் வரக்குள்ள அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு, மனோஜுக்கு, உங்களுடைய அப்பாவுக்கு எல்லாருக்கும் சேர்த்து அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட muthu செம டென்ஷன் ஆயிட்டு போய், எங்க அப்பாலாம் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, இல்ல muthu உங்க அப்பா டிரைவர் தானே, ரொம்ப உடம்பு அலுப்பா இருக்கும், அதனாலதான் அவருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு muthu சொல்றாரு, இல்ல இல்ல எங்க அப்பா வந்து பண்ற வேலையை உண்மையா நேசிச்சு பண்ணாரு, அதனால அவருக்கு இந்த அலுப்பெல்லாம் தெரியாது, அது இல்லாம நீங்க வீட்டுல எல்லாம் போய் கேட்டுடாதீங்க, கேட்டீங்கன்னாக்கா எங்க பாட்டி உங்களை கண்ணாம சத்தம் போட்டு விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே முத்துவோட ஃப்ரெண்டு, மாமா அந்த பாட்டில்லாம் எங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, ஒரு ஆளுக்கு ரெண்டு பாட்டில் தான் அலோடாமே, நான் அது தெரியாம அஞ்சு பாட்டில் எட்டுன்னு வந்துட்டேன், அந்த அஞ்சு பாட்டில் எட்டுன்னு வந்தது இன்கம் டேக்ஸ்ல அதை புடுங்கி வச்சுக்கிட்டானுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சோகமா சொல்றாரு. கேட்ட முத்துவோட ஃப்ரெண்டு, என்னது பாட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாரு. உடனே மலேசியா மாமா, தம்பி எனக்கு அங்க சரக்கு அடிச்சு அடிச்சு போர் அடிச்சு போச்சுப்பா, இங்க வந்து நம்ம நாட்டு சரக்கு தான்ப்பா நல்லா இருக்கும், அதனால நம்ம நாட்டு சரக்கு இங்க எங்கன்னா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்டும் நல்லா வசமா வந்து மாட்டினாரு, நல்லா ஊத்தி கொடுத்து இவருக்கு உண்மையை வாங்கிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்றாங்க. அப்போ மலேசியா மாமா மூஞ்ச பாவமா வச்சுட்டு, தம்பி muthu கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு muthu அதெல்லாம் அமோகமா ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சரக்கு வாங்கிட்டு வர சொல்றாரு. இதையெல்லாம் பார்த்த மனோஜ் உடனே மாமா கிட்ட சொல்றாரு, மாமா அதெல்லாம் வேண்டாம் மாமா, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும், அது இல்லாம rohini தெரிஞ்சா செமையா கத்துவா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, தம்பி வெளியூர்ல வந்தா இதெல்லாம் சகஜம்பா, நான் rohini கிட்ட பேசிக்கிறேன்பா, நீ கம்முன்னு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அடக்கிடுறாரு. முத்துவோட ஃப்ரெண்டு சரக்கை ஊத்துறாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, நிறைய ஊத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு நிறையாவும் தண்ணி கொஞ்சமாவும் ஊத்துறாரு. இதை கேட்ட முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ், என்ன muthu பரம்பரை குடிகாரரா இருப்பாரு போலகுது, நமக்கு மிஞ்சிடுவாரு போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு muthu அமைதியா இருங்கப்பா, சரக்கு உள்ள போக போக தான் உண்மை வெளியே வரும், இன்னைக்கு உண்மையை கண்டுபிடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா உட்காந்துருக்காரு. எல்லா சரக்கையும் கிளாஸ்ல ஊத்திட்டு இங்க குடிக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க. அதுக்கு வந்து மலேசியன் மாமா சொல்றாரு, இதுக்கு தான் சின்ன பசங்க சகவாசம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூமி தானம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரக்கை எடுத்து லைட்டா கீழே ஊத்துறாரு. ஊத்திட்டு ஒரேடியா ஃபுல்லா ஒரே கல்ப்ல அடிச்சிடுறாரு. இதை பார்த்த உடனே எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்டு என்ன மாமா அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சின்ன பிள்ளையா, நமக்கு எதெல்லாம் ஒரே ஸ்டச் தான் அப்படின்னு சொல்றாரு. மாமா உட்காந்து ஃபுல்லா முட்டை முட்டை எல்லா சரக்கையும் குடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த மனோஜ், மாமா வாங்க வீட்டுக்கு போலாம், rohini திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை கூப்பிடுறாரு. அதுக்கு மலேசியன் மாமா சொல்றாரு, மாப்பிள்ள நீங்க குடிக்கலன்னு சொன்ன உடனே நான் ஆப்செட் ஆயிட்டேன், அப்படின்னு சொல்றாரு. மாமா அதுக்கு பேர் ஆப்செட் இல்லை மாமா, அப்செட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி மாப்பிள்ள வாங்க இங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு மனோஜ் அடம் பிடிக்கிறாரு. சரி வாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. மனோஜும் உட்காந்துருக்காரு. உட்காரக்குள்ள மலேசியன் மாமா தான் குடிக்க வச்சிருந்த ஃபுல் கிளாஸையும் எடுத்து மனோஜ் மூக்குல பிடிச்சி வாயில ஊத்தி விட்டுறாரு. இதை பார்த்த muthu, யோ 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 மாமா என்ன குடிச்ச உடனே உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா, இப்ப எதுக்கு அவனுக்கு ஊத்தி கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. தம்பி நான் குடிச்சிட்டேன்பா, என் மாப்பிள்ளை குடிக்க வேணாமா, ஒரு ஆண்மைக்கு அழகே வந்து குடிக்கிறது தான். அது இல்லாம தம்பி வந்து பெரிய பிசினஸ் பண்ண போறதா பாப்பா சொல்லிச்சு, பிசினஸோட முதல் தொடக்கமே இதுதான்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஊத்தி கொடுத்துட்றாரு. இதை கேட்ட muthu, யோ மாமா நீ ஊத்தி கொடுத்துட்ட, இப்ப நான் தான் ஏன் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு rohini கத்துவாயா, ஏற்கனவே என் மேல பெரிய பிரச்சனையா இருக்கு, நீ வேற ஏன் போட்டு படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா நான் பாத்துக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மனோஜ் கேட்கிறாரு, மாமா நான் தான் வேணான்னு சொன்னல மாமா, எனக்கே மாமா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை பார்த்து மனோஜ் கேட்கிறாரு. அதுக்கு மாமா திருப்பியும் ஒரு பாட்டில் எடுத்து ஃபுல்லா ஊத்தி திருப்பியும் மனோஜ் மூக்கு பிடிச்சி திருப்பியும் ஒரு கிளாஸ் கொடுத்துட்றாரு. குடிச்ச உடனே மனோஜ் ஐயோ தொண்டை எரியுது தொண்டை எரியுதுன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு. அதுக்கு மாமா சொல்றாரு, ஒரே நாள்ல சீனியர் ஆக முடியாதுப்பா, கொஞ்சம் கொஞ்சமா தான்ப்பா குடிக்க முடியும், சரியா போயிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாரு. இதையெல்லாம் பார்த்த muthu அவங்க பசங்களை பார்த்துட்டு அந்த பாட்டில் எடுத்து ஓரமா வைங்கடா, மொத்தமா ஊத்தி கவுத்துற போறான்டா அந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு பாட்டில் எடுத்து ஓரமா வைக்கிறாங்க. ஜி ஃபுல்லா குடிச்சிட்டு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தனியா கிளம்புறாரு. அப்ப முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் மனோஜா பிடிக்கிறாங்க. பிடிக்கக்குள்ள உடுப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் தனியா கிளம்பி போயிடுறாரு. இங்க எல்லாத்தையும் குடிச்சிட்டு மாமா அந்த காலி கிளாஸை தூக்கி போடுறாரு. தூக்கி போடும்போது அது ஒருத்தர் மேல பட்டுடுது. பட்ட உடனே அவர் வந்து, ஏய் யாரு பைத்தியக்காரனா நீனு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு மாமா வந்து கோவமாயிட்டு, ஏய் நான் யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்கள்ட்ட சண்டைக்கு போறாரு. கேட்ட முத்துவோட ஃப்ரெண்டு முத்துவை பார்த்துட்டு விட்டுறா, அவரே யாருன்னு சொல்ல வராருடா, சொல்லட்டும் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே muthu நீங்க யாரு யாரு யாருன்னு கேக்குறாரு. அதுக்கு உடனே நானா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா போதையாகி மாமா படுத்துடுறாரு. முன்னாடியே நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போன மனோஜ் அங்க போதை ஓவராகி வெயில் அதிகமா இருந்த உடனே ஓரமா ஒரு திண்ணையில படுத்துடுறாரு. அங்க இருக்க ஊர் மக்கள்லாம் வந்து கீழே ஊர்ந்து கிடக்கிற மனோஜை பார்த்துட்டு, ஏ இவர் இந்த பாட்டி வீட்டுக்கு வந்தவராச்சே, இவர்னா எப்படி கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஊரே பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. muthu மட்டையான மாமாவை எழுப்பி கொஞ்சம் தெளிய வச்சு வீட்டுக்கு கூட்டுன்னு வந்துட்டு இருக்காரு. வர வழியில மனோஜ் ஒரு திண்ணையில படுத்துட்டு இருக்காரு. படுத்துருந்தோடனே muthu அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆயிட்டு, டேய் muthu நீ எங்கடா பண்ற, வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான்டா போனேன், நீ வீட்டுக்கு போலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கேட்ட உடனே மனோஜ் சொல்றாரு, டேய் எனக்கு செம்ம டயர்டா இருக்குடா, நான் இங்கேயே படுத்துடுறேன், நீங்க எல்லாம் போங்க, மாமா நீங்களும் வாங்க கூட படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே மாமா கேக்குறாரு, ஏய் யாரா அவன் என்னைய படுக்க கூப்பிடுறான் அப்படின்னு சொன்ன உடனே muthu சொல்றாரு, யோ அதுதான் என் பாப்பாவோட புருஷன், உன் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கண்ணாடியை கைட்டி பார்த்துட்டு, ஆமா மாப்பிள்ளை எங்க என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு மாமா. muthu மனோஜை கைத்தாங்களா புடிங்கப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு போலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மனோஜ் நடந்து போற நிலைமையிலே இல்லாம செமையா ஆடுறாரு, தள்ளாடிக்கிட்டே இருக்காரு. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி மனோஜை தூக்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டு ஹாலில் உட்கார வச்சிடுறாரு. உட்கார வச்சதும் முதல்ல விஜயா வந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே மனோஜ் என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரியா பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு கம்முன்னு எல்லாம் அமைதியா இருக்காங்க. என்னடா ஆச்சு, கீழே கீழே விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பதறாங்க. உடனே rohini யும் பார்த்து பதறி போய் ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு மனோஜ் என்னாச்சு உனக்கு, ஏன் நீ இப்படி உட்காந்துருக்க, ஒரு மாதிரியா பாக்குறிய, ஏன் ஒரு மாதிரியா பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு rohini கேக்குறாங்க. ஏன் rohini மாமா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாமாவும் அப்படியே தள்ளாடிக்கிட்டே பொறுமையா உள்ள வராரு.